அந்த ஆகர்ஷண சக்தி தான் அந்த வராகியுடைய பூஜையை அமர்ந்து செய்வது. முடியாதவங்க நின்றுட்டே கூட செஞ்சுக்கலாம், அதை பற்றி தப்பு இல்லை. காலத்தின் போவதில்லை. ஆரம்பிக்கலாங்களா? எங்களுடைய இதில் நாலாயிரம் பிரபந்தமாக இருந்து சேவிச்சாலும் சரி, திருவாசகம் பெரிய புராணம் எது படித்தாலும் சரி, ஆழ்வார்கள் எங்களுக்கு வலது புறத்துல இருந்து படிப்பாங்க. அதனால தான் நாங்கள் வந்து புக்கை வச்சே படிக்கிறோம். பன் முப்பது பாட்டு மனப்பாடமாக படித்தாலும் ஆண்டாளுடைய திருப்பாவை சொன்னாலும் அந்த புக்கை பார்த்து படிக்கணுமா, அவங்க நம்ம பக்கத்தில் கூட இருந்து செய்வது தான் ஐதீகம். அதனால தான் நாங்கள் பேப்பர் வச்சே படிக்கிறது. புக்கு இருக்குது. அதனால் நீங்கள் விநாயகர்.